யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இதில் நிறைய விஷயம் இருக்கிறது. அதாவது இந்த ஜாதகத்திலே அரசு வேலை கிடைக்குமா என்பதை பற்றி கொஞ்சம் டீப்பாக ஆய்வு செய்வோம். இது பெண் ஜாதகம் இல்லைங்களா? பதினாறு அஞ்சு ரெண்டாயிரம் அன்று மாலை ஆறு மணி பத்தொம்போது நிமிடம் இருபத்தஞ்சி செகண்டுக்கு சுவாதி ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிக லக்னத்தில் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது இருபத்தி நாலாவது வயது நடப்பில் இருக்கிறது. குரு திசை, சந்திரபுத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த திசையிலே. அப்ப இவர் கேட்கறது என்ன? அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா? முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் இது நாள் வரைக்கும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க இந்த ஜாதகர். இப்ப அரசாங்க உத்தியோகத்திற்கு என்ன கிரகம் என்ன பாவம் என்பது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருப்பினும் அதை சற்று கவனித்துக் கொள்வோம், பார்ப்போம். அதாவது சூரியன் என்பது அரசாங்க வேலைக்கு மிக மிக ஒரு முக்கியமான கிரகம். பத்தாம் பாவத்தில் சூரியன் இருக்க வேண்டும் அல்லது ஆறாம் பாவத்தில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி இந்த பாவத்திலே இருக்கின்ற பொழுது இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அரசு சார்ந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும் இல்லைங்களா? இந்த விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் இடம் என்பது சூரியனோட வீடாகவே வருகிறது. இது ஒரு மிக மிக ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். ஆனால் அந்த சூரியன் எங்க போய் அமர்ந்து இருக்கிறார் அப்படின்னா ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து இருக்கின்றார். ஏழாம் இடத்துல போய் லக்னத்திற்கு ஏழிலே போய் அமர்ந்திருக்கின்றார். அந்த பத்தாம் பாவத்துக்கு தான் நம்ம ஆய்வு செய்கிறோம் இப்போ இல்லையா? அந்த பத்தாம் பாவத்திற்கு பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப இந்த பத்தாம் பாவ காரகங்களை அந்த சூரியனால முழுமையாக செயல்படுத்த முடியாத வகையில போய் அமர்ந்து விடுகிறார். மேலும் இந்த சுக்கிரன் வீடு கொடுத்தவனை பார்க்க வேண்டும். இந்த வீடு கொடுத்தவன் சுக்கிரன் ஏழாம் பாவத்திலே இருக்கின்றார். ராசி கட்டத்தின்படி ஆறிலே இருந்தாலும் கூட சுக்கிர பகவான் பாவகப்படி ஏழாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்ப அந்த சூரியன் ஏழாம் இடத்துக்கு சப்போர்ட் செய்கின்ற வகையிலே அமர்ந்து விடுகிறார். லக்னத்துக்கும் சப்போர்ட் செய்கின்ற வகையிலே அமர்ந்து விடுகிறார். ஆனால் பத்தாம் பாவத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் கிடைக்குமா? சூரியனோட சப்போர்ட் கிடைக்குமான்னா கிடைக்காது. ஒரு பாவத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த பாவத்துக்கு அந்த பாவாதிபதி எங்கே இருக்கின்றாருன்னா ஏழாம் இடத்துல பத்தாம் பாவத்தை ஆய்வு செய்கிறோம். ஆனால் பத்து குடிவன் ஏழில் இருக்கார். பத்தாம் பாவத்துக்கு ஒரு விளைவும் ஏழாம் பாவத்துக்கு ஒரு விளைவும் லக்னத்துக்கும் ஒரு விளைவும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்ல வேண்டும். இந்த பத்தாம் பாவத்தை ஆய்வு செய்கின்ற போது பத்தாம் பாதி பத்தாம் பாவாதிபதி எவ்வகையில் இருக்கிறாரோ அவ்வகையில் அந்த பாவம் இயங்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு சென்றதால் இங்கே பத்தாம் பாவ காரகங்கள் முழுமையான முறையில் ஜாதகர் அனுபவிக்க முடியாது. இப்போ சூரியனும் சூரியனும் வந்துடுறார் பத்தாம் பாவத்துக்கு இல்லையா? அவர் முழுமையான பலத்துடன் அங்கே பத்தாம் பாவத்தை இயக்கக்கூடிய வகையிலே இல்லாததால் அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு வேலை, இது போல விஷயங்கள்லாம் ஜாதகர் அனுபவிக்க வேண்டும் என்றால் அனுபவிக்க முடியாது என்பது சூரிய பகவான் சொல்கிறார் இல்லையா? அடுத்தபடியா ஊழியர், அரசு ஊழியர்னு சொல்றோம் இல்லையா, வேலைக்காரன் சொல்றோம் இல்லையா, அதுதான் சனி பகவான். அந்த சனி பகவான் ராசி கட்டத்தின்படி ஆறிலையும் பாவகப்படி ஏழாம் இடத்துக்கும் வந்து விடுகிறார். அப்ப சனி பகவானும் அங்கே சிறப்பாக இல்லை என்பது இந்த ஜாதக ரீதியாக நமக்கு தெரிய வருகிறது. இவர் இவர்கள் எப்படிதான் முயற்சி செய்தாலும் இந்த அரசு வேலை கிடைக்குமான்னா கிடைப்பது அரிது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் ஒரு ஒரு பாவம் இருக்கு. இப்போ பத்தாம் பாவத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது பத்தாம் பாவத்துக்கு துணை புரிகின்ற பாவங்களும் ஆய்வு செய்தால் சற்று சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த வகையில பார்க்கின்ற போது பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம். இந்த வகையில் பார்க்கின்ற போது அது பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடம் என்பது பத்தாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த சுக்கிர பகவான் லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் சுக்கிரன் எங்க ஏழாம் இடத்துக்கு பாவ ரீதியாக இருக்கிறார் அவரோட வீட்டிலே. அப்போ அந்த ரெண்டாம் பாவமும் அந்த பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணாது இல்லைங்களா? அடுத்தபடியாக லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம், லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது பத்தாம் இடத்துக்கு அஞ்சாம் இடமாக வரும் இல்லைங்களா? இப்போ இந்த ரெண்டு கூடியவன் குரு பகவான் எங்கே இருக்கின்றார்? ராசி கட்டத்தின்படி ஆறிலே இருந்தாலும் கூட அவரும் ஏழாம் இடத்துக்கே வந்து விடுகிறார். இவரும் அங்கே பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையிலே இல்லை என்பது தெரிய வருகிறது. லக்னத்துக்கு நாலு கூடியவன் பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடமாக வரும் இல்லையா? அப்போ அந்த நாலு கூடியவன் சனி பகவான் ராசி கட்டத்தின்படி ஆறிலே இருந்தாலும் கூட அவர் பாவக ரீதியாக ஏழாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்போ நாலாம் இடமும் பத்தாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணாது இல்லையா? ஆறாம் இடம் என்பது பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமாக வரும் இல்லையா?
அப்போ அந்த ஆறுக்குடியவனும் செவ்வாய் ஏழாம் இடத்திலே இருக்கார். இந்த ஆறாம் இடமும் பத்தாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது முடியாத காரியமாகி போச்சு இல்லையா? அடுத்தபடியாக எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் வந்து ஏழாம் இடத்திலே, எட்டாம் பாவாதிபதி ஏழுலேயே இருக்கார். அப்போ இந்த வகையில் பார்க்கின்ற பொழுதும் பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் இல்லை. எவ்வகையில் பார்த்தாலும் கிரகங்கள் பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட் இல்லாததனால் இவர்களுக்கு அரசாங்க வேலை என்பது கிடைப்பது அரிது என்று ஆகிவிட்டது இந்த ஜாதக ரீதியாக. ஏன் ஏன் அந்த மற்ற பாவத்தையும் நம்ம ஆய்வு செய்கிறோம் அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு ஆசிரியர் வேலைக்கு அரசாங்கத்தை அரசாங்க ஆசிரியராக பணிபுரிகிறார் அப்படின்னா அந்த பத்தாம் பாவத்துக்கு சப்போர்ட்டாக செய்கின்ற பாவங்களும் அங்கே சிறப்பாக இருந்தால்தான் நீடித்து அந்த அரசு வேலையில் அந்த ஆசிரியர் வேலையாக எந்த வேலையாக இருந்தாலும் சரி நீடித்து இருக்க முடியும் இல்லைங்களா? பத்தாம் நம்ம லக்னத்தை எப்படி நம்ம ஆய்வு செய்கிறோம், பன்னெண்டு பாவத்தை ஆய்வு செய்கிறோம், அதே போல் பத்தாம் பாவ தொழில் அப்படின்னா பத்தாம் பாவத்தை அது அதுக்கு துணை புரிகின்ற பாவங்களையும் ஆய்வு செய்கின்ற போது சிறப்பான முறையிலே நம் ஜோதிடத்தை சொல்ல முடியும் இல்லைங்களா? இதுபோல் ஒரு ஒரு சம்பவம் என்பது இந்த மாதிரி நம்ம பிரித்து பார்க்கின்ற பொழுது வர்ற வாடிக்கையாளருக்கு சிறப்பாக சொல்ல முடியும். இதில் வந்து பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவத்தை பற்றி ஆய்வு செய்கின்ற பத்தா பத்தாம் பாவாதிபதியும் பத்துக்கு பத்தாம் இடத்துக்கு போய் சென்று விட்டதுனால் பத்தாம் பாவத்துக்கு அதனுடைய காரகங்கள் பத்தாம் பாவ காரகங்கள் ஜாதகர் வந்து முழுமையாக பெற முடியாது இல்லைங்களா? அதே போல் அந்த பத்தாம் பாவாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காருன்னா ஏழாம் இடத்துக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஏ சூரியன் ஏழில் இருந்தால் என்னாகும்? சிறப்பை தராது. சூரியன் ஏழில் இருந்தால் சிறப்பை தராது. நல்ல வேளை அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய பாவத்திற்கு பாவ ரீதியாக வந்து விடுகிறார், அது சற்று சிறப்பு இல்லைங்களா? அதனால் இவங்க அந்த ஏழாம் பாவ நண்பர்கள், கணவர் இது போன்ற சம்பவங்களில் வந்து தப்பித்து கொண்டு வருகிறார்கள் இல்லையா? மேலும் இந்த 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 சொன்ன க காரகங்களை ஜாதகர் லக்னம் என்ற லக்னம் அனுபவிக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு பாவத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது தன்னுடைய பாவத்துக்கு ஒரு விளைவும், அந்த கிரகம் எங்கே இருக்கிறதோ அந்த பாவத்துக்கு ஒரு விளைவும், இந்த விளைவுகள் எல்லாம் லக்னம் அனுபவிக்க போகிறது, ஜாதகர் அனுபவிக்க போகிறது என்று இந்த மூன்று விதமாக நாம் சிந்தித்து ஆய்வு செய்கின்ற போது ஜோதிடம் சிறப்பாகவே சொல்லலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். ஒரு தடவை பார்க்காதீங்க வீடியோ, திரும்பி ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் பார்க்கின்ற பொழுது ஜோதிடத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொள்ளலாம். எனக்கு தெரிந்த விஷயங்களை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.